அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து 10 பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை வணங்குவோம். 8 தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து 10 பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை வணங்குவோம். அவையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனிதனித பத பம பம ககம பசனிதனித பத பம பம கரி வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
தாம் தகுதனதும் தாம் தகுதனதும் தக்கத்தாம் தகுதனதும் தக்கிட்ட தகுதன தகுதனதோ. தாம் ததகுதனதாம் தகுதனதாம் தகுதனதோ.
வீசிடும் தென்றல் காற்றும் கானக குயிலின் பாட்டும் சேர்ந்து தமிழ் பண்ணெடுத்து போற்றி உம்மை வாழ்த்துதே. வீசிடும் தென்றல் காற்றும் கானக குயிலின் பாட்டும் சேர்ந்து தமிழ் பண்ணெடுத்து போற்றி உம்மை வாழ்த்துதே. சூரியனே சந்திரனே கூடி வரும் மேகங்களே ஓடி இங்கு வாருங்களே வாழ்த்துவோம். வள்ளல் குணம் பிள்ளை மனம் கொண்டு வந்த நல்லவரை சொந்தமென வந்தவரை போற்றுவோம். சூரியனே சந்திரனே கூடி வரும் மேகங்களே ஓடி இங்கு வாருங்களே வாழ்த்துவோம். வள்ளல் குணம் பிள்ளை மனம் கொண்டு வந்த நல்லவரை சொந்தமென வந்தவரை போற்றுவோம். உளமாற வாழ்த்துவதாலே உயர்வே தான் காண்போம் நாமே. சனி தனி பத வருகவே, வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே, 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே, வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே, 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
செந்தமிழ் சொல்லெடுத்து, செந்தமிழ் சொல்லெடுத்து நம் அனைவரையும் பரதநாட்டியம் நடனம் ஆடி சிறப்பாக வரவேற்ற 6ஆம் வகுப்பு மாணவி கோ மாயா அவர்களுக்கு மீண்டும் முறை கைத்தட்டி நம்முடைய நன்றியை தெரிவிப்போம். நன்றி. அடுத்து குழந்தைகளை நாம பார்த்தாவே அவங்க இப்ப வந்து நிப்பாங்க. நம்முடைய மனசெல்லாம் பட்டாம்பூச்சியா பறக்கும். இந்த குழந்தைகளுடைய அழகுல நாம் எல்லாரும் மயங்கிடுவோம். அப்படிப்பட்ட குழந்தைகளே பட்டாம்பூச்சி பாட்டுக்கு பட்டர்ஃப்ளை நடனம் ஆடினா நம்முடைய நடனம், நம்முடைய மனது சொல்லில் அடங்காது. ஆகவே நம்முடைய முதல் வகுப்பு பிள்ளைகள்.